Om Sairam. என் அன்பு குழந்தையே, நான் உன்னுள் நிறைந்திருக்கும் போது யாரால் உன்னை என்ன செய்ய முடியும்? உன்னை சுற்றி உனக்கு எதிரானது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. நானும் அதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். சதிகளும் நடக்கிறது, உன்னை சுற்றி சதிகளும் நடக்கிறது, வேறு சில வேலைகளும் நடக்கிறது. ஆனால் நீ ஒன்றை மறந்து விட்டாய். மனிதர்கள் எத்தனை சதிகள் செய்தாலும் உனக்கு சோதனை கொடுத்தாலும் அதற்கு முடிவு என்பது இந்த சாயின் கையில்தான் உள்ளது. நான் சொல்வதை புரிஞ்சிக்கோ தங்கமே. உறக்கமில்லாமல் பழையதை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் கண்ணீர் தாரைய தாரையாக கொட்டி கொண்டிருக்கிறது. உன் மனதில் நான் சொல்வதை கேட்டுக்கோ. மனிதர்களால் நிகழ்வுகளை செய்துவிட முடியும். ஆனால் அந்த நிகழ்வுக்கான முடிவினை, தீர்ப்பினை இந்த சாய் மட்டுமே தர முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய புறக்கண்ணுக்கு உன்னை சுற்றி நடப்பவையெல்லாம் தவறாக நடப்பது போல தெரியலாம். ஆனால் இப்போது நடக்கும் எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக மாற்ற எனக்கு ஒரு நொடி போதும் தங்கமே. அழுகாதே. அதையெல்லாம் நிச்சயம் உனக்கு சாதகமாக மாற்றத்தான் போகிறேன். ஆனால் தங்கமே, அதற்கு முன் ஒரு சில விஷயங்களை உனக்கு நான் உணர்த்தியே ஆகணும். ஒரு சில மனிதர்களின் சுயரூபத்தை நீ அறிந்து கொள்ளணும். முதலில் வாழ்க்கையின் பாடத்தை நீ முழுமையாக கற்றுக்கிடணும். அதற்காகத்தான் இத்தனை நிகழ்வுகளும் நடந்து கொண்டுள்ளது. அதை நடத்தி கொண்டுள்ளேன். எந்த ஒரு நிகழ்வுக்கும் இரண்டு கண்ணோட்டம் உள்ளது. ஒன்று மனிதனின் கண்ணோட்டம் வேறு, தெய்வத்தின் கண்ணோட்டம் வேறு. இப்போது நடப்பதெல்லாம் உன்னை பொறுத்தவரை தவறாக இருக்கலாம். ஆனால் தங்கமே, 100% சரியாகத்தான் நடக்கிறது. உன் சாயி சொல்வதை கேட்டுக்கோ. உன் வாழ்க்கையை சரியான பாதையில் நான் கொண்டு சென்று கொண்டுதான் இருக்கிறேன். எனவே எந்தவித பயமும் இல்லாமல் நீ இப்போது செல்லும் பாதையில் நம்பிக்கையோடு செல், தைரியமாக செல். உன் மனம் மகிழ்ச்சியாக வேண்டும் என்பதுதான் தெய்வ கணக்கு, என்னுடைய கணக்கு. நீ நினைத்தது நடக்கும். நாளைய விடியல் உனக்கானதாகத்தான் விடியும். வெற்றிகளை தரப்போகிறது, வெற்றிகளை குவிக்கப் போகிறது. தங்கமே, உன் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் உன் வாழ்க்கையில் அங்கங்கே சிதறி கிடக்குது. நீதான் அதையெல்லாம் பார்த்து சந்தோஷப்படணும். உன் கண்ணுக்கு தெரியாத எங்கோ நடக்கின்ற ஏதோ ஒன்றுக்காக நீ கவலைப்படக்கூடாது. கண்ணீர் விடுவது சரியில்லை. இப்போது கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாய், வேண்டாம். இந்த நொடி உனக்கு நான் கொடுத்த அழகான சந்தர்ப்பம். அதை மகிழ்ச்சியாக வாழ வேண்டியதை விட்டுட்டு நீ இப்படி கவலையோடு படுத்திருக்கலாமா? சொல். அடுத்த நாளும் அதற்கடுத்த நாளும் என்று ஒவ்வொரு நாளும் நீ இந்த நாளை சரியாக செய்திட்டால் மகிழ்ச்சியாக மாறிவிடும். அதை மாற்றச் செய்வேன் இந்த சாயி.
தங்கமே, நீ வீடு கட்டும்போது அடித்தளம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்துத்தானே அந்த வீட்டின் உறுதியான நிலை இருக்கிறது. அதுபோல் தானே வாழ்க்கையும். உன் வாழ்வின் அடித்தளம் அன்பினாலும் பக்தியினாலும் மற்ற உசுர்களுக்கு தீங்கு ஏற்படாதபடி நல்ல குணத்தினாலும் அமைந்துவிட்டால் உன் வாழ்க்கை எப்போதும் சொர்க்கம்தான், சந்தோஷம்தான் நிலைத்திருக்கும். எந்த துன்பமும் உனக்கு நேரவே நேராது. உன் சாய் இருக்கும்போது பயப்படக்கூடாது. உன்னை படைத்தவரே உன்னை கண்டு பெருமிதம் கொள்வார். உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை மட்டும் முதலில் நீ தேடு. அத்தியாவசியம் இல்லாததை நீ யோசிக்காதே, தேவையில்லை. மன நிம்மதி கிடைத்துவிடும். நல்லதை நினை, நல்லதை செய். பின்பார் உனக்கு கிடைப்பதெல்லாம் நல்லதாகவே கிடைக்கும். இப்போது நீ அழுது கொண்டிருக்கிறாயே, எதையும் நினைத்து நீ கலங்க தேவையில்லை. நாளைய விடியல் நல்ல வாய்ப்புகளை தரும் நல்ல விடியலாக அமையப் போகிறது. அதனால் தான் வெற்றி தரும் ஆவணி வெள்ளி என்று சொன்னேன். உனக்கு துணை நான் இருக்கும்போது நீ எதற்கு பயப்படுகிறாய், கலங்குகிறாய்? தவிக்க விட மாட்டேன். ஏன்னா என்ன ஆசி பெற்ற செல்ல பிள்ளை நீ, அன்பு பிள்ளை, அறிவு பிள்ளை, ஆசார பிள்ளை, என் உண்மையான பக்தன் நீ. உன்னுடைய வாழ்க்கையில் எதை நினைத்தாலும் உடனே அதனுடைய முழு பலனும் கிடைத்துவிட வேண்டும் என்று நீ அவசரப்படுகிறாய். நீ நினைத்தது நடக்கவில்லை, நாள் தள்ளிக்கொண்டே போகிறதே, என்ன நினைத்தாலும் நடக்காமல் தட்டிக்கொண்டே செல்கிறது என்ற மனக்குழப்பத்திலிருந்து நீ வெளியே வா. உனக்கு நம்பிக்கை குறையத் தொடங்கிவிட்டது. நீ அனுபவிப்பதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பதட்டப்படக்கூடாது. உனக்கான நல்ல நாள் நாளைய விடியலாக இருக்கப் போகிறது. மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய், ஆரோக்கியமாக வாழப்போகிறாய், நல்ல பெயரோடு வாழப்போகிறாய், செல்வத்தோடு வாழப்போகிறாய். இதற்கு நான் பொறுப்பு தங்கமே. ஏன் கலங்கி கொண்டு படுத்திருக்கிறாய்? வேண்டாம். இப்படி கலங்கினால், இப்படி சோர்வடைந்தால், இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று நீ நினைத்தால், இந்த பூமியில், கண்மணியே நான் சொல்வதை கேள், இந்த பூமியில் ஒருவர் கூட வாழ மாட்டார்கள், ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். உனது நலனை விரும்புகிற நான் உனக்கு நன்மையை மட்டும்தான் செய்வேன் என்ற உறுதியான நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் ஒரு ஓரமாக தூக்கி வச்சுட்டு உன் கையில் இருக்கிற சின்ன சின்ன மகிழ்ச்சியை கொண்டாட பழகு. அழுதுகிட்டே இருந்தால் ஆனந்தத்தை எப்படி நீ உன்னால் உணர முடியும்? பிரச்சனைகள் துன்பங்களால் மட்டுமே உன் மனசை செலுத்தாமல் உன் கண் முன்னாடி தெரிகிற சின்ன சின்ன சந்தோஷத்தை அனுபவிச்சுக்கோ, கொண்டாடிக்கோ, மகிழ்ச்சியாக அனுபவிச்சுக்கோ. சிதறி கிடைக்கிற சந்தோஷத்தை கொண்டாட ஆரம்பிச்சிட்டேன்னா அதுக்கப்புறமா அடுத்து அடுத்து மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உனக்கு தொடர்ந்து நடக்கும். நான் நடக்கச் செய்வேன் தங்கமே.
அப்போதானே உன்னை நோக்கி நான் அனுப்பி வைக்கிற உதவிகளையும் வாய்ப்புகளையும் நீ சரியாக பெற முடியும், சந்தோஷமாக பெற முடியும். தங்கமே, நாளை முதல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இல்லை இல்லை, இப்போதே உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. அதனால் தான் இந்த பதிவை நம்பிக்கை தரும்படி நான் தந்துள்ளேன். நீ கேட்கிறாய், நம்பிக்கை உனக்கு கிடைக்கிறது. பின்னென்ன தங்கமே, உன் மகிழ்ச்சியை நிரந்தரமாக்கி விடுவேன். உனக்கான சிறந்த வாய்ப்புக்கான நல்ல உதவிகளை அனுப்பி வைக்கப் போகிறேன், பெற்றுக்கொள். ஏன் இந்த சாயியே கூட உருவாக உதவி செய்ய வருவேன். வாய்ப்புகளை மட்டும் நழுவ விட்டுவிடக்கூடாது. நாளை நிச்சயமாக சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், சவால் விட்டு சொல்கிறேன், நாளை என் பிள்ளைகளுக்கு வெற்றிகளை தரும் விடியலாக விடியப் போகிறது. ஆவணி வெள்ளி அருமையான நாளாக, அற்புதம் தரும் நாளாக உனக்கு இருக்கப் போகிறது. நான் அதை நிஜமாக்கி தருவேன். உன் கனவுகளை எல்லாம் நிஜமாக்கி தருவேன். நீ விரும்பியது போலவே வாழ வைப்பேன். அனைத்தும் நாளை தொடங்கும் செயல்கள் அனைத்தும் சந்தோஷமாக முடியும், சுகமாக முடியும், சுபமாக முடியும். அப்போ நீ நினைச்சது என்னன்னு பாரேன். அப்போ நீ நினைச்சது எல்லாமே உன் கையில் இருக்கப் போகிறது பார். நாளை நடக்கச் செய்யும் உன் அப்பாவின் அற்புதத்தை பார். பார்க்கத்தானே போகிறாய். ஆனந்த கண்ணீர் விடுவாய். அதை எதிர்நோக்க தயாராக இரு. அதை மகிழ்ச்சியோடு பெற தயாராக இரு. அதை அனுபவிக்க தயாராக இரு. உனக்கானதை உன் கையில் வந்து நான் சேர்த்து விடுவேன். உனக்கான வாழ்க்கை இப்போ உன்னை நோக்கிதான் வரப்போகிறது, வந்து கொண்டே இருக்கிறது. நிச்சயமாக நாளைய விடியல் உனக்கான விடியல். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.